ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம், அரசாங்கத்தோட சேர்ந்து செயற்படுறவர்கள் இல்லாட்டி அரசாங்கத்துக்கு சார்பான சிலருடைய செயற்பாடு ஜனநாயக விரோதமான செயற்பாடுன்னு சொல்லி தொடர்ச்சியாக குற்றம் சாட்டப்படுது. அண்மை காலமாக அந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இன்றைக்கும் அப்படியான ரெண்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. ஜனநாயக விரோத செயற்பாட்டில் அரசாங்கமும் அரசாங்கத்துக்கு சார்பான நபர்களும் வந்து ஈடுபடுறாங்கன்றது தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு ஏன் சுமத்தப்படுது என்றதுக்கான சில காரணங்களை இந்த காணொலியில பார்க்கலாம். அதோட யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக இனவாத செயற்பாடுகள் அதிகரிச்சிருக்கு, இது கட்டுப்படுத்தப்படணும்னு சொல்லி முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இனவாதி சரத் வீரசேகரவே திரும்பவும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி இருக்கிறார். அதுக்கு அவர் சொல்ற விளக்கங்கள் என்னன்றதையும் இந்த காணொலியில பார்க்கலாம். தையிட்டி விகார விவகாரம் என்றது அண்மை காலமா தொடர்ச்சியா பேசப்பட்டு வருது. அதை பற்றின சில விஷயங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஃபேஸ்புக் பேஜில், தமிழ் பேஜில் வந்து ஒரு பதிவு இன்றைக்கு போடப்படுது. முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் அமைச்சரவை அனுமதி மூலமா அரகலை என்று சொல்லப்படுற போராட்ட காலத்தில் தங்களுடைய சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதுக்கு பெருந்தொகையான நட்டஈடு செலுத்தப்பட்டிருந்தது. ஒட்டுமொத்தமா நூற்றி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் நட்டஈடு செலுத்தப்பட்டிருந்தது. இதற்கு எதிரான கடுமையான விமர்சனங்கள் பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. சிங்கள ஃபேஸ்புக் பக்கங்களையும் இந்த மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரதை பார்க்க முடியுது. அப்படி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சீதா அரம்பே போலவுக்கும் நூற்றி முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் நட்டஈடாக கொடுக்கப்பட்டிருந்தது. இதை விமர்சிக்கிற மாதிரியான ஒரு கெட்ட வார்த்தை கிட்டத்தட்ட போடப்பட்டு ஸ்டார் போடப்பட்டு அதை மறைக்கிற மாதிரி, அவங்கள தூற்றுற மாதிரி, அவதூறு பரப்புற மாதிரியான ஒரு பதிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தமிழ் ஃபேஸ்புக் பக்கத்துல இன்றைக்கு பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. அது பதிவேற்றம் செய்யப்பட்டு ஒரு சில நிமிஷங்களுக்குள்ளேயே அழிக்கப்பட்டிருந்தது. ஆனால் சிலர் வந்து அதை அந்த நேரத்திலேயே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை வைரலா ப- பரப்புறதை பார்க்க முடியுது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல எப்படி இந்த மாதிரி மோசமான ஒரு பதிவு போடப்பட முடியும்னு சொல்லி கடுமையான கேள்விகள், விமர்சனங்கள் தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டு வருது. இது சில நேரங்கள்ல அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம், இது ஹேக் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். ஆனா அதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் குறைவு. என்ன நடந்திருக்கும்னு சொன்னா, ஜனாதிபதி இந்த அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஐடி விங்குன்றது எல்லா நாடுகள்லையும் இருக்கு, அமெரிக்காவிலையும் இருக்கு, இந்தியாவிலையும் இருக்கு. எல்லா நாடுகள்லையும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய அஹ், செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீம்ஸ் இல்லாட்டி ஃபேஸ்புக் பதிவுகள், வாட்ஸ்அப் மெசேஜ் மூலமாக தான் அரசியல் செயற்பாடு அதிக அளவில் முன்னெடுக்கப்படுது. சோசியல் மீடியா கிட்டத்தட்ட ஒரு நாட்டினுடைய ஆட்சியாளர்களை தீர்மானிக்குது. எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்ன்றதை தீர்மானிக்கிறதுல சோசியல் மீடியாவினுடைய பங்கு முக்கியமானது. அப்ப எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்த மாதிரியான ஒரு IT wing இல்லாட்டி சோசியல் மீடியாவை நடத்துறதுக்கான பிரிவு இருக்கும். தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்ததுக்கும் சோசியல் மீடியாவினுடைய பங்கு மிக முக்கியமானதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி அந்த சோசியல் மீடியா பேஜ் நடத்துறவர்கள் ஜனாதிபதி ஊடக பிரிவுல இப்ப சேவையாற்றக்கூடிய மக்களோட வரிப்பணத்திலிருந்து சம்பளம் பெற அதிகாரிகளா இருக்கிறவர்கள் தான் இந்த ஐடி விங்ல செயற்படுறாங்களா? எதிர்கட்சி அரசியல்வாதிகளுக்கு சேறு பூசுறதுக்கு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து இல்லாட்டி ஜனாதிபதி ஊடக பிரிவுல செயற்படக்கூடிய நபர்கள் இந்த ஃபேஸ்புக் பேஜ்களினுடைய அட்மினா இருக்கிறாங்களா என்று ஒரு சந்தேகம் கூட ஏற்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா எந்த பேஜ்ல தாங்க அட்மினா இருக்கிறோம்ன்றதை, எந்த பேஜை வந்து லாகின் ஆகி இருக்கிறோம்ன்றதை தெரியாம இந்த மாதிரியான ஒரு பதிவு போடப்பட்டிருக்கலாம் என்ற மாதிரியான கருத்துக்களும் இன்றைக்கு முன்வைக்கப்பட்டு வரதை பார்க்க முடியுது. இது அவதூறு பரப்புற மாதிரியான கருத்துன்றதும் மிக முக்கியமானது. அரசியல் கட்சிகளுக்கு ஐடி விங் இந்த மாதிரி சோசியல் மீடியா பக்கங்களை நடத்தக்கூடியவர்கள் இருக்க முடியும், அது எல்லா நாடுகள்லையும் நடக்குது. ஆனா இந்த மாதிரி மோசமான ஒரு பதிவை போடுற கட்சியா தேசிய மக்கள் சக்தி இருக்கு. அதுலயும் ஜனாதிபதி ஊடக பிரிவை சேர்ந்தவர்கள் இந்த பேஜில் அட்மினாவும் இருக்கிறாங்க, ஜனாதிபதி ஊடக பிரிவிலையும் செயற்படுறாங்கன்றது கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து இன்னைக்கு ஏற்படுத்தி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதே நேரம் சட்டமாதிபரினுடைய செயற்பாடு சம்பந்தமா அரசாங்கம் எடுக்கிற சில தீர்மானங்கள், அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் சொல்ற கருத்துக்கள் வந்து சில விமர்சனங்கள் ஏற்படுத்தி இருக்கு. ஜனநாயக விரோதமான செயற்பாட்டுல அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியா கடந்த சில நாட்களா முன்வைக்கப்படுறதையும் பார்க்க முடியுது. எப்படி படுகொலை செய்யப்பட்ட சண்டே லீடர் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவுக்கு நீதி கிடைக்கணுமோ அதுக்காக ஜனநாயக விரோதமா அரசாங்கம் செயற்பட முடியாது என்ற கருத்து வந்து ஒரு சாரார் மத்தியில தொடர்ச்சியா இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இன்றைக்கு இலங்கையினுடைய சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கு. சட்டமாதிபரினுடைய செயற்பாடு சம்பந்தமா எந்த விதமான அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாது, அமைச்சரவையில அவருடைய தீர்மானம் கேள்விக்குட்படுத்தப்பட இருக்கு, மீளாய்வு செய்யப்பட இருக்கின்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. அமைச்சரவையா இருக்க முடியும், ஜனாதிபதி இல்லாட்டி அரசாங்கம் சட்டமாதிபரினுடைய தீர்மானத்துல தலையீடு செய்யுமா இருந்தா அது சட்டவாட்சியை கேள்விக்குட்படுத்துற மாதிரி இருக்கும், நீதித்துறையினுடைய சுயாதீனத்தன்மையை பாதிக்கிற மாதிரி இருக்கும். இந்த செயற்பாட்டில் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தலையிடக்கூடாது. ஒரு சுயாதீன கட்டமைப்பா சட்டமாதிபர் திணைக்களம் செயற்படுறதான் நாட்டினுடைய சட்டவாட்சி சட்டவாட்சியை உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கும்னு சொல்லி அந்த கடிதத்துல சுட்டி காட்டப்பட்டிருந்தது. சட்டமாதிபரினுடைய தீர்மானம் எந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டது என்றது ஆராயப்பட வேண்டியதும் கட்டாயமானது. அது ஜனநாயக வரம்புக்கு உட்பட்டதா இருக்க முடியும். ஆனா இதே சட்டமாதிபர் திணைக்களம் லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலை இல்லாட்டி சாட்சியம் அளிக்கப்பட்டதுல இப்ப விடுதலை செய்யறதுக்கு தீர்மானிச்சிருக்கிற அந்த மூன்று பேருக்கு எதிராகவும் வலுவான ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்திலையும் சுட்டி காட்டியிருந்தது. இப்ப சட்டமாதிபர் திணைக்களம் அந்த ஆதாரங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்ற மாதிரியான கருத்தை முன் வச்சு அந்த மூன்று பேரையும் விடுதலை செய்ய முடியும் என்ற தீர்மானத்துக்கு வந்திருக்கு. அந்த ஆதாரங்கள் எப்படி அளிக்கப்பட்டது என்றதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட வேண்டியதும் கட்டாயமானது. சட்டமாதிபரினுடைய தீர்மானத்துல வந்து அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது. ஆனா நீதிக்கான ஒரு தலையீடா அது இருக்குமா இருந்தா அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனா என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நேரம் இன்றைக்கு சரத் வீரசேகர வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்திருந்தார். முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர இனவாத கருத்துக்களை தொடர்ச்சியா சொல்லக்கூடிய ஒரு நபர் யாழ்ப்பாணத்துல இனவாத செயற்பாடுகள் அதிகரிச்சிருக்கு என்று சொல்லி இன்றைக்கு ஒரு கருத்து சொல்லியிருந்தார். பிப்ரவரி நாலாம் தேதி சுதந்திர தினம் கொண்டாடப்பட்ட நாள்ல வடமாகாணத்துல சில இடங்கள் யாழ்ப்பாணத்துல வந்து கருப்பு கொடிகள் ஏற்றப்பட்டு போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. யாழ் பல்கலைக்கழகத்திலையும் அந்த மாதிரியான கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. தேசிய கொடி கீழே இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடு. இந்த மாதிரி கொடியை ஏற்றின கருப்பு கொடி ஏற்றின நபர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படணும், தண்டிக்கப்படணும் என்ற கருத்தை சரத் வீரசேகர இன்னைக்கு முன் வச்சிருக்கிறாரு. பல்கலைக்கழகத்துல இதை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உபவேந்தர் பேராசிரியர்கள் சம்பந்தமாகவும் விசாரணை நடத்தப்படணும். பல்கலைக்கழகம் என்றது நாட்டினுடைய மக்களோட வரிப்பணத்தில் இயங்குற ஒரு நிறுவனம். அதுக்குள்ள இந்த மாதிரியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுறதை கடைசி வரைக்கும் அனுமதிக்க கூடாது. இது ஒரு இனவாத செயற்பாடு. எல்டிடி விடுதலை புலிகள் அமைப்பினுடைய ஆதரவாளர்கள் தான் இந்த கருப்பு கொடியை ஏற்றியிருக்க முடியும், அதை பற்றியும் விசாரணை நடத்தப்படணும்னு சொல்லி சரத் வீரசேகரன் இன்றைக்கு ஒரு கருத்தை சொன்னதையும் பார்க்க முடிஞ்சுது. ஆனா இந்த கருத்து பதிவேற்றப்பட்டிருக்கிற ஃபேஸ்புக் பேஜ், நியூஸ் வெப்சைட்ல பார்க்குற நேரத்தில் கீழே வந்திருக்கிற கமெண்ட்ஸை பார்க்குற நேரத்தில் வந்து சிங்கள மக்களே அதுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறதும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. என்ன சொன்னா, இதுவரைக்கும் இல்லாத ஒரு பாசம், அன்பு தேசிய கொடி மேல உங்களுக்கு எல்லாம் இப்பதான் வந்திருக்கா, நீங்க தான் உண்மையான இனவாதிகள்னு சொல்லி சிங்கள மக்களே அதுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அடுத்தது இந்த தையிட்டி விகார பிரச்சனைன்றது தொடர்ச்சியா கடந்த சில நாட்களா பேசப்பட்டு வருது. இதுக்கு முதல்ல இப்பதான் பேசப்படுற விஷயம் கிடையாது. தொடர்ச்சியா செய்திகளை பார்க்கிறவங்களுக்கு தெரியும், இது பல வருஷங்களுக்கு முதல்ல இருந்து தொடர்ச்சியா போராட்டம் நடத்தப்படுது. புதுசா கொண்டு வந்திருக்கிற பிரச்சனை கிடையாது. இன்றைக்கு ஒரு சிலர் வந்து சோசியல் மீடியால அதை பேச முடியும். ஆனா ஊடகங்களை தொடர்ச்சியா பார்க்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை என்னன்றதனுடைய ஆழம் தெரியும். இந்த தையிட்டி விகார பிரச்சனை சம்பந்தமா எங்களுக்கு மாற்று காணி தேவை கிடையாது என்றதை காணி உரிமையாளர்கள் இன்னைக்கு திரும்பவும் வலியுறுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு முதல்லையும் பல சந்தர்ப்பங்கள் அதை சொல்லி இருக்கிறாங்க. ஆளுநர் வேற விதமா தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லி இருக்கிறார்ன்ற மாதிரி காணி உரிமையாளர்கள் இன்னைக்கு சொன்னதை பார்க்க முடிஞ்சது. பதினோராம் தேதி ஒரு போராட்டம் நடத்த இருக்கிறோம், எங்களுடைய காணிகள் எங்களுக்கு கொடுக்கப்படணும், இந்த போராட்டத்துல எந்த விதமான பாகுபாடும் இல்லாம எங்களுக்கு ஆதரவு தர்றதுக்கு எல்லாரும் முன்வரணும் என்ற கோரிக்கையை வந்து இந்த காணி உரிமையாளர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. இங்கே விகார நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதுன்றது பிரச்சனை கிடையாது. இது ஒரு சட்டவிரோதமான கட்டடம் என்றதுதான் இதுக்கு எதிராக குரல் கொடுக்கிறவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். இந்த மக்களுக்கு ஆதரவானவர்கள் குரல் கொடுக்கிற சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இது ஒரு விகாரம்னு சொல்லி பார்க்க முடியாது. சட்டவிரோதமான கட்டடம், தனியாருடைய காணிக்குள்ள நிர்மாணிக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத கட்டடம். இதை அகற்றதை தவிர வேற வழி கிடையாது. இந்த விகார அமைக்கப்பட்டதுக்கு பிறகு அதை சுற்றி இருக்கிற காணிகளுக்கும் உரிமை கொண்டாடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மாற்று காணிகள் கொடுக்கப்படும் சொன்னாலும் கூட காணி உரிமையாளர்கள் அதை ஏற்றுக்கொள்றதுக்கு கடைசி வரைக்கும் தயாரா இல்லை. எங்களுக்கு எங்களுடைய காணி வேணும் என்றதுல அவங்க உறுதியா இருக்கிறாங்க. ஒரு பாதிக்கப்பட்டவன் தான் ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியும். என்னுடைய காணியை வந்து நான் இந்த தேவைக்கு கொடுக்கலாமா, மாற்று காணியை பெற்றுக்கொள்ள முடியுமா, இல்லாட்டி பேச்சுவார்த்தை மூலமா சமரசம் செய்து கொள்ள முடியுமான்றதை பாதிக்கப்பட்ட சமூகம், பாதிக்கப்பட்ட ஒருத்தன் தான் எடுக்க முடியுமே தவிர நடுவுல வந்து வேற யாரும் அந்த தீர்மானத்தை எடுக்க முடியாது. இவங்களுக்கு மாற்று காணி தேவை கிடையாது, எங்களுடைய காணிகள் தான் எங்களுக்கு தேவைன்னு சொல்லி அந்த மக்கள் தொடர்ச்சியா திரும்பவும் சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காணி என்றது ஒருவருடைய காணி, வீடுன்றது ஒருவருடைய உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு இந்த டிராமால காட்டுற மாதிரி இனி இவருக்கு பதில் இவர்ன்னு சொல்லி சொல்றதை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இனி இவங்க உங்களுடைய அம்மா கிடையாது, இவங்க தான் இண்டையில இருந்து உங்களுடைய அம்மான்னு சொன்னா அதை கடைசி வரைக்கும் யாரும் ஏற்றுக்கொள்ள போறது கிடையாது. அந்த மாதிரி தான் சிலருக்கு காணி வீடுன்றது உணர்வு பூர்வமானது. தாங்க பிறந்து வளர்ந்த மண்ணுல, தங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் வாழ்ந்த மண்ணுல வந்து தங்களுடைய சந்ததியும் வாழணும் வளரணும் என்றது அவங்களுடைய ஆசையா இருக்க முடியும். உணர்வு பூர்வமான ஒரு பிணைப்பு அந்த காணியில அந்த வீட்டுல அவங்களுக்கு இருக்க முடியும். அதை வந்து யாருமே உதாசீனம் செய்யக்கூடாது என்று சொல்லியும் நான் நினைக்கிறேன். பதினோராம் தேதி ஒரு போராட்டம் நடத்தப்பட இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. சில அரசியல்வாதிகள் ஏற்கனவே ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கணுமே தவிர அந்த மக்களுடைய கோரிக்கையை வந்து நீர்த்து போக செய்யற மாதிரியான கருத்துக்களை சொல்றதையோ இல்லாட்டி அதுக்கு எதிரான கருத்துக்களை சொல்றதையோ கடைசி வரைக்கும் தமிழ் மக்கள், பாதிக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதை அங்கீகரிக்க கூடாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் அதனுடைய வலி தெரியும். என்னுடைய காணி பறிக்கப்படுமா இருந்தா, எனக்கு உணர்வு பூர்வமான ஒரு பிணைப்பு இருக்குமா இருந்தா அதுக்கு எதிரான கருத்தை வந்து நான் கடைசி வரைக்கும் சொல்ல போறது கிடையாது. அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிலோட ஏதாவது ஒரு பிணைப்பு இருக்க முடியும். அதனால எங்களுக்கு எங்களுடைய காணிகள் தான் தேவைன்ற கோரிக்கையை வந்து அவங்க தொடர்ச்சியா முன் வச்சு போராடி வராங்க. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.